வணக்கம் நண்பர்களே. நேற்று நடந்த திருப்பரங்குன்றம் தீப தூணில் அந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு, அந்த உத்தரவை மிக அருமையாக செயல்படுத்திய புத்திசாலியான முதல்வரை கொண்ட அறிவாளியான அரசாங்கம் என்று நாம் நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்தோம். நான் சொன்னதுக்கெல்லாம் எதிர்ப்பதம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நேரடியாக பதம் சொன்னால் இந்த முட்டாள்கள் வந்து வேறு ஏதாவது எனக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்கன்றனால அப்படி சொல்லிட்டேன். ரொம்ப அருமையாக செயல்பட்டாங்க. மிக அருமையாக சட்ட ஒழுங்கை காப்பாற்றினார்கள். மதுரையில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கள்ள பாஸ்போர்ட்டு தயாரித்து, போலி பாஸ்போர்ட்டு தயாரித்து கொடுத்தது ஒரு ட்ராவல் ஏஜென்சி. நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். அந்த ட்ராவல், ஏன்னா எதையுமே பேர் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது. ஏன்னா எப்போ வழக்கு போடலான்னு ஒரு பெரிய ஈன கூட்டமே அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு கள்ள பாஸ்போர்ட் தயார் பண்ணி கொடுத்தது ஒரு ட்ராவல் ஏஜென்சி. அந்த கள்ள பாஸ்போர்ட் யாருக்கு தயார் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஈழத்தமிழர்கள், ஈழத்திலிருந்து அகதிகளாக வந்தவர்கள். இங்கேயும் அவங்க நல்ல வாழ்க்கை கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாடு அரசாங்கம். அதெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஈழத்தமிழருக்கு நான் சாப்பாடு அனுப்புவேன், அதை அனுப்புவேன், இதை அனுப்புவேன்னு இங்கேருந்து உளறிட்டு கிடக்கிறது. காசாவுக்கு போகிற நிறுத்துங்கன்னு இஸ்ரேலை எதிர்த்து மசோதா போடுவேன்னு உளர்ற முதலமைச்சரை நம்ம வச்சுருக்கோம். இந்த லட்சணத்தில் இவங்க அகதிகளுக்கு நல்லது பண்ணிடுவாங்களா? இல்லை. அப்போ அவங்களா பார்த்து பார்த்து என்ன முடிவு பண்ணாங்க, இந்த பாஸ்போர்ட்டெல்லாம் நாமளே தயாரிச்சுட்டு வெளிநாடு தப்பிச்சுட்டா என்ன அப்படின்னு. அப்போ கள்ள பாஸ்போர்ட் எடுக்கிறது வேறு ஒரு வழி இல்லை. ஏன்னா இவங்க எந்த அடையாளமே இவங்க கொடுக்க மாட்டாங்க, அகதின்ற ஒரு அடையாளம் தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த கள்ள பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ஏஜென்சி நாங்கள் எடுத்தாரோன்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானதுன்னு நினைக்கிறேன், 300 பாஸ்போர்ட்டோ 400 பாஸ்போர்ட் வந்து கள்ளத்தனமாக. அது எப்படி கள்ளத்தனமாக எடுக்க முடியும்? ஏங்க பாஸ்போர்ட்டு தயாரித்து கொடுக்குறதுன்னு அவ்வளோ எளிதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ராவல் ஏஜென்சி ஆதரைஸாகவே கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ போலீஸ் வெரிஃபை பண்ணாதான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய அப்பாவி. ஏன்னா இந்த ஏஜென்ட்டு யார் இந்த பாஸ்போர்ட்டை கள்ள பாஸ்போர்ட்டெல்லாம் தயார் பண்ணி தரேன்னு சொல்லி காசு வாங்கினாங்களோ அந்த ஏஜென்ட் நடத்துகிற பெண்மணியோடைய கணவர் போலீஸ் அதிகாரி. அப்புறம் எப்படி போகிற ஏட்டையா 3 ஓடுவாங்கன்னா ஏட்டையா வந்து போய் அந்த ட்ராவல் ஏஜென்சிலேருந்து கொடுத்த பாஸ்போர்ட்டு வந்து சரியில்லை, அவர் அகதின்னு சொல்லிடுவாங்களா? இப்போ அந்த கள்ள பாஸ்போர்ட் வாங்கின அத்தனை பேரும் உலகத்தில் பல மூலைகளில் இருக்காங்க. அதில் பிடிபட்ட ஒருத்தர் தான் கொச்சின் நம்ம எர்ணாகுளம் ஏர்போர்ட்டில் பிடிபட்டவர், ஸ்ரீலங்காவை சேர்ந்த எம்பி. இப்போ மதுரை ஜெயிலையோ திருச்சி சிறையிலையோ இருக்கார். இன்னொரு பெண்மணி இதே கோவாலேயோ இதுலேயோ பிடிபட்டாங்க. மும்பையில் இருக்கிற விடுதலை புலிகளோட பணத்தை எடுக்க வந்து பிடிபட்டாங்க. அதை பற்றி விரிவாக அடுத்த வீடியோலையும் சொல்கிறேன். அதிகாரி இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் இருக்கார். சட்டம் ஒழுங்குல இருக்கிற ஒரு பெரிய பதவியில் உட்காந்துருக்காரு. என்ன லட்சணம் தெரியுதா?